ஓப்பனாக ஒரு விஷயம் பேசுவோப்பா. தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர், அதான் இன்னைய ரேஞ்சுக்கு அரசியல் தலைவர் அப்படின்னோடனே பட்டுன்னு உங்களுக்கு ஸ்பார்க் ஆகுற அந்த பேர் என்னது? ஐயா ஸ்டாலின் பேரை தவிர, ஏன்னா ஆப்வியஸ்லி அவர் பேர் வரும். எல்லாருக்கும் என்ன தோணும்னா அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு அவங்களோட தலைவர்கள் பேர் தோணும். ஃபார் எக்ஸாம்பிள் அதிமுகவுக்கு ஐயா எடப்பாடியார் தோணும், இங்கே மதிமுகவுக்கு ஐயா வைகோவை தோணும், விசிகாவுக்கு ஐயா திருமாவளவன் தோணும், இங்கே பாமகவுக்கு ரெண்டு பேர் தோணும், ஒன்று ராமதாஸ் ஐயா, இன்னொன்று அன்புமணி ராமதாஸ் ஐயா. அப்புறம் நாத்தாக்காவுக்கு சீமானு தோணும், பாஜகவுக்கு அண்ணாமலை அண்ணனு தோணும். இன்னமும் அண்ணாமலை அண்ணனத்தை எல்லாருக்கும் தோணிக்கிட்டு இருக்கு. நயினார் அண்ணன் இன்னும் நெஞ்சில் நிற்கலை. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்கவுங்க அந்த கட்சி தோணும். நான் முதல்ல சொல்லிட்டேன், ஓப்பனாக ஒரு விஷயம் பேசுறது. இப்போதைக்கு பயங்கரமான ஒரு பப்ளிசிட்டி ஹீட்டில் வெளியிலே வரமாட்டாப்புல, ஆனால் அவரை பற்றி தான் எந்நேரமும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது வேற யாரும் இல்லை, தவெக தலைவர் விஜய். அவருக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஸ்பாட்லைட்டு உண்மையிலேயே இன்னைய சூழ்நிலைக்கு யாருக்குமே கிடைக்கல. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து போனாலும் வாரம் முழுக்க அவரை வச்சு எதையாச்சும் ஒன்று அங்கிட்டும் இங்கிட்டும் சொல்லி அடித்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. வாரம் கரெக்டாக அந்த சனி ஞாயிறு, அந்த சனி ஞாயிறில் வர்றதை அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து எதையாச்சும் வச்சு பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஸ்பார்க்கை விஜய் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனால் விஜய் உண்மையிலேயே யாரோட இடத்த பிடிக்க பார்க்குறாரு? யாரோட இடத்த பிடிக்க பார்க்குறாருன்றதை விட யாரை அடித்து வெளியில துரத்த பார்க்குறாப்புல. ஒரு இடத்த பிடிச்சே ஆகணும் இல்லையா? எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, ஏன் விஜயே நினச்சிட்டு இருக்காப்புல நாம திமுகவை தான் பயங்கரமாக எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. பட் அது ரொம்ப டஃப்பு, அவ்வளவு சீக்கிரம் அங்கே போயிட முடியாது, கஷ்டம், உண்மையிலே ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் ரொம்ப ஈஸியாக இன்னொரு இடத்த பிடிக்கலாம், அது ரொம்ப வீக்காக இருக்கு, அது யாருக்குமே தெரியாம, இன்னும் சொல்லப்போனால் நம்மளைத்தான் அடிக்கிறாங்க அப்படின்றது தெரியாம அவங்கள வந்து நம்ம கூட வா வா இன்னமும் அந்த நம்பிக்கையோடு இருக்காங்க வந்துடுவாருன்ட்டு. அவர் அடிச்சு தோற்று விட்டு ஆக்குப்பை பண்ண நினைக்கிறது அந்த இடத்த தான்ப்பா, அதிமுகவை தான். எப்படின்னு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. உண்மையிலேயே தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு யாருமே இது வரைக்கும் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ரொம்ப சாதாரணமாக பண்ணிட்டு போயிட்டாப்புல. ரீசெண்ட் டைம்ஸில் யாராலையுமே இந்த மாதிரி பண்ண முடியல, யாருக்காகவும் இந்த மாதிரி யாரும் பண்ணதும் கிடையாது. அந்த கூட்டம் அந்த கூட்டம் உண்மையிலேயே அவரை பார்க்கறதுக்கான ஒரு கூட்டம் தான். அவர் போய் தேடி பிடிச்சி கொண்டாந்து அடைச்சு கிடையவே கிடையாது. அவங்களா வந்து குமியிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தால் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரு யூஸும் கிடையாது, ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங். ஏன்னா அவங்க இன்னமும் அந்த ரசிகர்களாகவே தான் இருக்கிறாங்களே தவிர, மேடையில் இருக்கிறவங்க வேணா பொலிட்டீஷியன்ஸாக மாறி இருக்கலாம். ஆனால் மேடைக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் அவங்க இன்னமும் ஒரு பயங்கரமான ஒரு ஃபேனாக தான் இருக்காங்களே தவிர ஒரு தொண்டர்களாக மாறி இருக்காங்களா. ஏன்னா இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் கூட்டம் நடத்துது, எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் மாநாடு நடத்துது. எங்கேயாவது இவங்கள மாதிரி ஏழரைய கூட்டுற இடத்த எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? அடுத்தவன் பொருளை சேதப்படுத்துறதுல அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாங்க அத்தனை பேரும். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் தலைவருக்கு இப்போதான் பொறுப்பு வருதுன்றப்ப இவங்கள்கிட்ட நம்ம உடனே அந்த பொறுப்பை எதிர்பார்க்கறது நம்மளோட அறியாமை, சரியா? அதனால தான் வந்து போகிற இடத்துலலாம் சிக்கல். இப்போ கூட மீட்டிங்க்கெல்லாம் வந்து பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, எங்களை வந்து அடக்க பார்க்குறாங்க, முடக்க பார்க்குறாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆக்சுவலி உங்களையெல்லாம் முறைப்படுத்த பார்க்குறாங்க. அதான் இப்படி தாண்டா இருக்கணும், அதுக்கு முதல்ல கற்றுக்குங்கடா. அந்த சைட்லேருந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, அவங்களே ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் முடியலை. பட் இந்த கூட்டம் யாருக்கு அடி வைத்த கலகுது? இப்போ உண்மையிலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, திமுகலேருந்து பிரிச்சுடலாம்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே விஜய் என்ன பண்றாப்புலன்னா, அவருமே அதிமுக என்ன செய்யுதோ, பாஜக என்ன செய்யுதோ, நாதக என்ன செய்யுதோ, இப்போ பாமக என்ன செய்யுதோ அதையேத்தான் தவெகவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. திமுக எதிர்ப்பு. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா தவெகவுமே ஒரு திராவிட கட்சி தான். கலைஞர் பேரை மட்டும் சொல்லாத ஒரு திராவிட கட்சி. அதையும் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இப்போ சொல்ல முடியாத சூழ்நிலை. சொல்லிட்டா அப்புறம் பாவம் அவங்களால வந்து படகுல அவங்களே வந்து பொசுக்குன்னு ஆயிடுவாங்க. அதனால கலைஞர் பேரை சொல்லாம கலைஞருக்கு பின்னாடி அண்ணா பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த இதை வந்து ஓட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த தவெக கூட்டத்தினால திமுக கூடாரத்துல ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 1% பாதிப்பு கூட இருக்காது, உண்மையிலே இருக்காது. ஏன்னா இது பட் ஆனால் தவெகவுக்கு அட்வான்டேஜ் எந்த விதத்தில் அட்வான்டேஜ்னா, அதுக்கு அடுத்ததுல இருக்காங்கல்ல. இப்போ ஐயா எடப்பாடியார் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார், டெல்லிக்கு போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பஸ் பயணத்தில் போகிறாங்க. ஒன்று பச்சை, இன்னொன்று வந்து கலர் கலராக போகுது இல்லையா? அந்த பஸ்ஸில் பழனிசாமி ஐயாவுக்கு கூறுற கூட்டமும் தவெக விஜய்க்கு அந்த கூறுற கூட்டமும் ரெண்டுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஆப்வியஸ்லி இந்த கூட்டம்ல ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆகி போயிடும். அவருக்கு மனசுக்குள்ளே ஃபீல் ஆகுமா ஆகாதா? ஆனால் இந்த கூட்டம் எங்கேருந்து போகுது? தவெகவுக்கு போகிற கூட்டம் இந்த பெல்ட்லேருந்து பிரிஞ்சு ஓடுது. அதாவது திமுக ஆப்வியஸ்லி வந்து எதிர்த்து தான் ஆகணும் தவெகவை. ஏன்னா தவெக என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் தான் திமுகவுக்கு எதிர்ப்பு. பாஜக வர்றப்பையும் அதான் சொல்லும், நாதக வர்றப்பையும் அதான் சொல்லும், அதிமுக வர்றப்பையும் அதான் சொல்லும். பட் இவங்க எல்லாரும் சொல்றதை காட்டிலும் ரொம்ப பயங்கர. இப்போ ஐயா பழனிசாமி ஐயா பிரச்சாரத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோமே, அந்த பிரச்சாரத்தோட ஒட்டுமொத்த வேலிடிட்டி ஒரு நாள் தான், ஈசல் மாதிரி அன்னையோடு அது முடிஞ்சிடும். சீமானல்லாம் பாவம் உண்மையிலே அவர் எவ்வளவோ பேசுகிறாப்புல, ஆனால் பேசுறது எதுவும் போய் சேர மாட்டேங்குது. ஒரு பர்டிகுலர் எல்லையோடு நின்று போயிடுது, அவ்வளோதான் லிமிட்டு. அதுக்கப்புறம் அதை பெருசாக டிஸ்கஷனுக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலே பல நேரத்தில் சீமானனே பயங்கரமாக வம்பிழுப்பார். அவருக்கு சீமானனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது என்னடா, யாரை அடித்தா நம்மக்கிட்ட எல்லாரும் சண்டைக்கு வருவாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்கள போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திமுக சைடில் பெரியாரை போட்டு இழுத்தோம் அப்படின்னா எல்லாரும் முறை கட்டி வந்து நிற்பாங்க, நாம் கொஞ்ச நாளைக்கு நிற்கலாம் அப்படின்றது. இப்போ அதே மாதிரி விஜயை நம்ம இஷ்டத்துக்கு பேசினோம்னா பதிலுக்கு அந்த சைட்லேருந்து ஏகப்பட்ட பேர் கிளம்பி வருவாங்க, அந்த பரபரப்புலேயே நம்ம கொஞ்ச நாள் இருந்துடலாம் அப்படின்றது அவரோட டாக்டிஸாக என்னன்றது தெரியல. பட் அது ஒர்க் அவுட்டும் ஆகுதுன்னு வைங்க. இப்போ இங்கே இவர் விஜய் முதல்ல வர்றப்போ சீமானங்கிட்டேருந்து தான் அதை வந்து எடுத்துக்க போறாப்புல அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினச்சாங்க. பட் ஆப்வியஸ்லி அது உண்மையும் கூடன்னு வைங்கல. ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருந்தவங்க இதை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. இது தேர்ற மாதிரி தெரியல. ஏன்னா ஏதாச்சும் ஒன்று எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சின்னதாவது ஏதாச்சும் கொஞ்சம் உயிரோட்டம் இருக்கணும்ல. எல்லாமே சத்து போயிருந்தா அப்புறம் எங்கிட்டு தான் இருக்கிறது? ஜெயிக்கணும்ல. ஒரு இடம் 15-16 வருஷமாச்சு. உங்களை சிஎம் எல்லாம் ஆக சொல்லலையே, அட்லீஸ்ட் நீங்க நிற்கிற இடத்துல ஒரு இடத்துல ஜெயிக்கலாம்ல. ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களும் வெறுத்து போயிருப்பாங்க. அது இல்லாமல் உள்ளுக்குள்ள அண்ணனோட அந்த அதிகார அந்த அலட்டல்லாம் நிறைய இருக்கு. அதனால அவங்க உள்ளுக்குள்ள கொஞ்சம் ரொம்ப ஓவராகவே நொந்து போயிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகுது, அண்ணனோட ஏஜ் ஃபேக்டர். அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சைடும் வர ஆரம்பிச்சு அது அதிமுக உள்ள இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனால் ஐயா எடப்பாடியாருக்கு அது தெளிவாக தெரியுதா தெரியலையா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ரெண்டையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தவெகவுக்கு இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் பாஜக எதிர்ப்பு.
பாஜக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ யாருக்கு வேணாலும் ஆதரவாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம். எப்பயுமே அது இன்னொரு இடத்துல டிராவல், அது ஒட்டுண்ணி மாதிரி உள்ளே பூந்து கடைசியில் உருமாறிடும். அதை ஏற்கனவே இருக்கிறத அழிச்சிட்டு அது வந்து உருமாறி அந்த இடத்துல நல்ல பச்சக்குன்னு ஒட்டிக்கணும்னு வைங்களேன். அவங்களோட அந்த சித்தாந்தமும் இதுவும் இங்கே கொஞ்சம் செட் ஆகாது. பட் இருந்தாலும் அவங்களே கொஞ்சம் கணிசமாக எல்லாரையும் ஜாம்பியாக மாற்றிட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்காக வந்து பயங்கரமாக போராடுறது எல்லாமே இங்கனக்குள்ளேயே நார்த்தில் வர்ற சப்போர்ட்டை விட இப்போ சவுத்தில், அதுலேயும் முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பயங்கரமாக கத்துறாங்க அவங்களுக்காக. வேற லெவலில் வந்து ஒரு எனர்ஜி. பட் அந்த அளவுக்கு அவங்க மாற்றி வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ அது பேலன்ஸ். பட் ஆனால் அதோட அந்த கம்பேரிசன் லெவல் பார்க்குறப்போ வளர்ந்துருக்கு. பட் ஆனால் அது தேவையான அளவுக்குலாம் வளரல, வளர்ந்துருக்கு, அவ்வளவுதான். பிரயோஜனம் இல்லாமல் வளர்ந்து நிற்கிது. இப்போ அதை இந்த சைடு தூக்கிட்டு போயிட்டாப்புல. ஏற்கனவே அதிமுகவுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்சம் அந்த சப்போர்ட்டு, இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ்லேருந்து இந்த சப்போர்ட்டு இப்போ முழுசா அறவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுதான் தவெகவோட ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. பாரம்பரியம் அதிமுகவில் இருக்கவன் தவெகவுக்கு வரமாட்டான். ஆனால் இந்த பாதி வழியில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கவன் கண்டிப்பாக யோசிப்பான்ல, ஏன்னா நம்ம தலைவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காப்புலையே ஐயா எடப்பாடியாரை பற்றி, அவர் சொன்னது ஒன்றா இருக்குது, செய்கிறது ஒன்றா இருக்குது, அவர் எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாப்புல, எதை பற்றியும் கவலையும் பட மாட்டேன்றாப்புல, கடைசியில் போயிட்டு அவங்க காலிலே விழுந்து கிடக்குறாங்க, நமக்கு அவமானமாக இருக்குது. இந்த ஃபீல்லாம் இங்கே வரும்ல. ஆனால் இங்கே ரொம்ப ஓப்பனாக என்னதான் திமுகவை எதிர்த்தாலும் நாங்கள் என்றைக்குமே பாசகவுக்கு எதிரி தான். அவங்க இப்போ அதிமுக தோள் மேலே கை போட்டிருக்க மாதிரி நாங்களாம் போட மாட்டோம்னு சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு கம்பேரிட்டிவ்லி வச்சு பார்க்குறப்ப, ஏன்னா எல்லா சைட்லேருந்தும் வர்ற அந்த தகவல்கள் அதிமுகவுக்கு உள்ள இருக்கிறவங்களும் தவெக பக்கம் தாவறதுக்கு, நான் சொல்றது கீழே மேல் மட்டத்தில் இல்லை, கீழே தவெகவுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு காரணமும் அவங்களுக்குள்ள கிடையாது. அரசியல் தெரிஞ்சவங்க, நான் சொல்றது இந்த ரசிகர்களை பத்தி கிடையாது, அரசியல் தெரிஞ்சவங்க. ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனை தாவேக்கால, இந்நேரத்துக்கு இழுத்து பிடிச்சி உண்மையிலேயே ஒரு பெரிய கட்சியா மாறி இருக்கலாம் உண்மை. ஏன்னா இப்போ பாஜகவை எதிர்க்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சி தான் இருந்தது. இப்போ மூணாவதா ஒரு கட்சி வர்றப்போ ஆப்வியஸ்லி அதுக்கான சப்போர்ட்டும் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இருக்கிற காம்படிஷன்லேயே ஒரு பாலிடிக்ஸ் ஓடினாலும் ஓடும். இப்போ இத்தனை நாள் டிஎம்கே ஏடிஎம்கே ஏன் விட்டு வச்சிருக்கு, ரொம்ப பெருசாக எதுவும் பண்ணுறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் டிஎம்கே எதை வச்சு அடிக்க ஏடிஎம்கே அப்படின்னா பாசக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு பாயிண்ட் தான், அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட்.
உண்மையில அதை மறுக்கவும் முடியாது. அதனாலேயே அவங்களுக்கு பாதி போயிருச்சு. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலும் இவங்க அங்கே தானே போய் ஒட்ட போகிறாங்க, நாம ஏன் இவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்கணும்? நேரடியாக எதிர்க்கிற இன்னொரு ஆளை வளர்த்து விடுவோம், என்னப்பா அந்த தாட் அவங்களுக்குள்ளேயே வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிஞ்சு போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அது போகலைனாலும் இவங்க கொன்னுடுவாங்க. மேலே டெல்லியில் அவங்க எய்மே அதான். அதை இப்போ என்ன மேட்ருன்னா, அதிமுகவை சாவடிக்கிறதுன்றது உறுதியாகி போச்சு. அது பாசக சாவடிச்சு அந்த இடத்துல பாசக வரப்போதா, இல்லை தவெக அதை காம்படிஷன்ல ஜெயிச்சு சாவடிக்காம காம்படிஷன்ல ஜெயிச்சு அதிமுகவை பின்னாடி தள்ள போகுதா? சுத்தி வளைச்சு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தா எப்படி பார்த்தாலும் இது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எலெக்ஷன் வர்றப்போ என்னன்றது தெரியும். நன்றி.